அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, எங்களால் இந்த கடனை அடைக்கவே முடியல, சம்பாதிக்கிறதெல்லாம் மொத்தமாக கடனுக்குன்னு கொடுத்தா கூட கடன் அடைஞ்ச பாடு இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கு, மேலும் நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கணும், அந்த அளவுக்கு எனக்கு வந்து பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், என் தேவைக்கும் பணம் இருக்கணும், சேமிப்புக்கும் பணம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்களை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, கவலை, கஷ்டம், நோய், கடன் இது எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே தேய்பிறை நாட்களில் கஷ்டங்கள் தீரணும்னுட்டு நம்ம அந்தந்த நாளுக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த தேய்பிறை ஏகாதசி திதி வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. இப்படி சிவனுடைய நட்சத்திரத்தில் விஷ்ணுவுக்கு உரிய திதி வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நேற்று மாலை ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள், இதன் மூலமாக வறுமை நிலை நீங்கும், செல்வம் பெருகும் அப்படின்னுட்டு. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி சொல்லாமல் விட்டுட்டீங்க, அந்த வீடியோ பார்க்காம விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ கூட நமக்கு ஒன்றும் கெட்டு போகலை, இன்னும் ஏகாதசி திதி வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸில் இல்லை அப்படிங்கும்போது அந்த வீடியோவை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது செல்வம் தரக்கூடிய அற்புதமான மந்திரம். அதனால் அவசியம் சொல்லி பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நாளுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது இல்லையா, அதனால் நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே கோடான கோடி கடனும் தீரும், நிறைய பணம் உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். கணவருக்கு தான் கடன் பிரச்சனை இருக்குது, ஆனால் அவர் பரிகாரமெல்லாம் செய்யறதற்கு டைம் இல்லை, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கணும், வீட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி பயன்படுத்திக்கணுங்கிறத ரெண்டையுமே நான் இதில் சொல்கிறேன். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் பன் ஒரு மணி பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம். மொத்தம் பார்த்திங்கன்னா பதினெட்டு நிமிஷம். இந்த பதினெட்டு நிமிஷம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நிமிடங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்குறீங்க, இப்படி சில நிமிடங்கள் மட்டும் கொடுத்தா எங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னுட்டு. அதுக்கு வந்து காரணம் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்துக்குள்ளே நம்ம செய்யும்போது தான் நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் சில முக்கியமான நாட்களை நான் வந்து இது போல் நேரம் சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், சரிங்களா? அதனால் அந்த நேரத்துக்குள்ளே தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இதில் நீங்கள் என்கிட்ட கோச்சிக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ இந்த பதினெட்டு நிமிஷம் ஏன் சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பணவசிய நேரம். சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரம் தினமுமே வரும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நேரங்கள் மொத்தம் இருக்குது. ஆனால் அதில் சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தை வந்துட்டு நம்ம சொல்லலாம். அடுத்து ஏன் இந்த நேரம் ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் குளிகை நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது மற்ற நாட்கள்லேயும் விசேஷம்தான், இருந்தாலும் இந்த நாளில் இன்னும் சிறப்பு. இது பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். மொத்தம் ஒன்றரை மணி நேரம் வரும். இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த பணவசிய நேரமும் நமக்கு வருது. அதனால தான் இந்த பதினெட்டு நிமிஷங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது பல மடங்கு வந்து பெருகும். அப்போ பணம் சேர்வதற்காகட்டும் கடன் தீர்வதற்காகட்டும் நாம் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். ஆனால் எக்காரணத்து கொண்டும் இந்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்டையும் வந்து கடன் வாங்கவே கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தலாமா? இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இதை எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இதை மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பதினெட்டு நிமிஷத்துக்குள்ளார செய்கிறது சிறப்பு, சரிங்களா? அதனால் இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு திசைகளிலிருந்தும் தேவைக்கும் அதிகமாகவே என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அளவில்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இதை வாயளவில் சொல்லாமல் உங்களுக்கு நிஜமாவே நாலு திசையிலிருந்தும் தேவைக்கு அதிகமாக பணம் கிடைக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடனை அடைச்சி முடிச்சிட்டிங்க, சேமிப்பு அதிகமாக சேர்த்து வச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு மொத்தம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், சரிங்களா? அதன் பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இதை நீங்கள் வச்சுருங்க. துவரம்பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம், மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம துவரம் பருப்பில் இது போல் காசை நம்ம வைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது பல மடங்கு பெருகும், சொந்த வீடு அமையும், கடன் பிரச்சனை முழுவதும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இங்கே நம்ம காசை வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கடன் அடைப்பதற்கான பணம் நமக்கு சேர்ந்துட்டே இருக்கும். கடனெல்லாம் இல்லைங்க, நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்கிறோம், பணம் மட்டும் கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் நீங்கள் காசை எடுத்து வச்சதுனால சேமிப்பு கணக்கு வந்து உங்களுக்கு உயரும், அதிக அளவில் பணம் வரும். நீங்கள் நினச்ச மாதிரியே நிறைய பணம் வந்து சேமிக்க முடியும். இதை வந்துட்டு நீங்கள் இந்த டைமில் பண்ணிவிடுங்க. துவரம் பருப்பில் இந்த ஒரு ரூபா காசை மட்டும் நீங்கள் மறைச்சி வச்சிங்கன்னா போதும். ஏற்கனவே இதில் காசு இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த காசை நீங்கள் எடுத்து மங்கள பொருட்கள் வாங்கிட்டு இந்த காசை நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. சரி, இப்போது ஆஃபீஸில் இருக்கிறவங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நான் சொன்ன இந்த நேரத்தில் ஒரு பேப்பரில் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுடைய பேரையும் அந்த அமௌண்ட்டையும் எழுதிட்டு ஒரு ரூபா காசு எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சுட்டு உங்களுடைய கடன் வந்து முழுவதும் அடைஞ்சாச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நான்கு திசைகள்லேருந்தும் தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறதுன்ட்டு, அதை நீங்களும் வந்து சொல்லுங்கள். அப்படி சேரக்கூடிய பணத்தை வச்சு உங்கள் கடனை அடைச்சி முடித்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பருக்குள்ளாரியே அப்படியே இந்த ஒரு ரூபாய் மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த டைமில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக ஒரு நூறுரூபா ஆயிரரூபா இந்த மாதிரி அனுப்புறதும் வந்துட்டு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கடனெல்லாம் இல்லாதவங்க இந்த மாதிரி பேப்பர்லாம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு ரூபாயை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நான் முன்னாடி சொன்ன அந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். பணம் சேர்ந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய ஹேண்ட்பேக்குள்ளாரையே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தனியாக ஒரு ரேக்கு வேறு ஒரு ஜிப் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சேமிப்புக்குன்ட்டு ஒரு ரூபா வந்து எடுத்து வச்ச மாதிரி அர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு ரூபாவை எடுத்து வச்சதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை இதை விட அதிக சம்பளத்தில் வேலையும் கிடைக்கலாம். மொத்தத்தில் பணம் வருவதற்கான என்ன வழியோ அது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதன் மூலமாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். அவசியமாக இந்த எளிமையான பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.